Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துக்கான அந்த டேரக்டர் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் அதே மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து சேலரி பேசிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி க்ரோர்ஸ் வந்து சேலரி பேசியிருக்காங்க. விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஐசரி கணேஷ் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்த்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த படத்தோட மேசிவான அப்டேட்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா நவம்பரில் தான் ரேசிங் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஸோ ரேசிங் கம்ப்ளீட் பண்ணிட்டு நவம்பரில் இந்த ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் நவம்பர் எண்டில் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கூட மியூசிக் டேரக்டர் வந்து ஜிவி பிரகாஷ்குமார், தென் ஐசரி கணேஷ் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படமாக இருக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா படத்தோட அப்டேட்ஸ் என்ன வரும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூவி ட்ராக்கர்ஸ் மட்டும் தான் இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தோ இல்லை வந்து நம்ம ஏகே சைட்லேருந்தோ எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஆதிக் ரவிச்சந்திரன் கூட பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டை வந்து எதுவுமே போட கிடையாது சோஷியல் மீடியாவில். ஸோ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மரண மாசான வேற லெவலான அப்டேட்டாக தான் வரும். தென் இந்த படத்தோட ஃபீமேல் கேஸ்ட்டை பொறுத்தளவுக்கு தமன்னா அண்ட் ஸ்ரீநிதி ஷெட்டி ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்களாமா. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தில் யாருக்கு கால் ஷீட் கிடைக்குதோ அவங்க தான் படத்தில் இப்போ வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டு ஹீரோயின்ஸ்ட்டை வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி நம்ம ஏகேவோட ரீசெண்ட் லுக் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இந்த லுக் தான் வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோரில் வரணும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த லுக் வந்துச்சுன்னா மரண பங்கமாக இருக்கும் கைஸ். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே செம்மையான ஒரு ஸ்வாகான லுக்கில் இருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கண்டென்ட் ஓரியன்ட் படம் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அடுத்து எடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மரண பங்கமாக இருக்க போது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.